ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் முன்னூற்றம்பது ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது தமிழ் மாதங்கள் பலவும் இருந்தாலுமே கூட மார்கழி மாதம் அப்படிங்கிறது தனி சிறப்புகளோடு இருக்கக்கூடியது தான். அதாவது இந்த மார்கழி மாதத்தை தனுர் மாதம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். தட்சிணாயன காலம் மார்கழியோட தாங்க முடிவடையும். இந்த காலகட்டத்தில் சூரியனுடைய தெற்கு இயக்கமும் வந்து முடிவடைஞ்சிடும். மேலும் இந்த நேரத்தில் சூரியனுடைய கதிர்வீச்சுக்கள் பல பிரச்சனைகளை தரக்கூடிய வகையில் தாங்க வந்து காணப்படும். தமிழ் மாதங்களில் மார்கழி இறைவனுக்கு உரிய மாதமாக வந்து காணப்படுது. ஏன்னா மற்ற மாதங்களோட ஒப்பிட்டு பார்க்கையில் இந்த மார்கழி மாதம் முழுவதுமே இறை வழிபாடு செய்வதற்கு உகந்த நாளாகவே வந்து காணப்படும். மற்ற மாதங்களில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு நாளோ கிழமையோ மட்டும்தான் இறைவனுக்கு உகந்ததாக இருக்கும். ஆனால் இந்த மார்கழி மாதம் தேவர் மாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதாவது தேவர்களுக்கு உரிய அற்புதமான இந்த மாதத்தில் நாமளும் வழிபாடுகள் செய்தோம் அப்படின்னா நமக்கு நல்ல ஒரு பலன்களானது கிடைக்கும். கடவுளை வழிபாடு செய்வதோடு மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் வேறு எந்த விதமான மங்கள நிகழ்ச்சிகளும் செய்யக்கூடாது அப்படின்னு ஒதுக்கப்பட்டிருக்கு. ஸோ சைவ ஆலயங்களிலும் சரி வைணவ ஆலயங்களிலும் சரிங்க, சூரிய உதயத்திற்கு முன்னாடியே பூஜை ஆராதனைகள் எல்லாமே வந்து செஞ்சுடுவாங்க. மேலதள வாத்தியங்கள் முழங்கி சிவாலயங்களில் திருவெம்பாவை, திருப்பள்ளி எழுச்சி, விஷ்ணு ஆலயங்களில் திருப்பாவை, இது போன்ற பாடல்கள் எல்லாமே வந்து பாடுவாங்க. விஷ்ணு ஆலயங்களில் மார்கழி மாதம் முழுவதுமே திருப்பாவை வந்து பாடுவது வழக்கம். பொதுவாக மனிதர்களுடைய ஒரு வருடம் அப்படிங்கிறது தேவர்களுக்கு ஒரு நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டைமில் நீங்களும் உங்களுடைய வழிபாடுகள் எல்லாம் மேற்கொண்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இப்போ தேவர்களுக்கு உரிய அற்புதமான நேரம்னா காலையில் நான்கு மணிலேருந்து ஆறு மணி வரை இருக்கக்கூடிய பிரம்ம முகூர்த்த நேரம் தாங்க. இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து நீங்களும் பூஜைகள் செய்வதால் சிறப்பான மாற்றங்களை எல்லாம் பார்க்க முடியும். கண்டிப்பாக இந்த மார்கழி மாதத்தை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு நிலையில் என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஏற்பட போயிருக்கு அப்படின்றதையும் தான் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ மார்கழி மாதத்தை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் விருச்சிக ராசி என்பர்கள் அடைய போகிறாங்க அப்படின்றது தான் இந்த பதிவில் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே தமிழ் மாதம் அப்படிங்கிறது சூரியனுடைய பெயர்ச்சியை வைத்து தான் வந்து கணக்கீடு செய்வாங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா தனுசு ராசியில் சூரிய பகவான் சஞ்சரிக்கக்கூடிய காலத்தை தான் மார்கழி மாதம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த மார்கழி மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சில ராசிக்கு இந்த டைமில் சூரியனுடைய தாக்கம் அதிகமாகவே இருக்குங்க. ஸோ அதன் மூலமாக ஒவ்வொரு ராசிக்காரர்களும் ரொம்ப ரொம்ப கவனமாகவும் வந்து செயல்படணும். தனுசு ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் குரு பகவான். ஸோ இந்த டைமில் கடுமையான நோய்கள், தொழிலில் பிரச்சனை, நஷ்டம் போன்றவையெல்லாம் பார்க்கறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து தனுசு ராசி என்பவர்கள் கவனமாக இருக்கணும். என்னென்ன விஷயங்கள்ல எப்படியெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படின்றதெல்லாம் டீட்டெயில்டாக இப்போ பார்க்கலாம். மார்கழி மாதத்தினுடைய சிறப்புகளை பற்றியெல்லாம் முன்னாடியே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கையில் ராசிநாதன் செவ்வாய் நீச்சம் பெற்று வக்ரம் பெற்றும் பாக்கியஸ்தானத்தில் வந்து இருக்கிறாங்க. ஸோ குருவினுடைய பார்வையும் உங்களுடைய ராசியில் வந்து பதியுது. ஸோ உங்கள் லாப அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் உங்களுடைய ராசியில் வந்து காணப்பட போகிறாரு. அதனால் இந்த மாதம் தொட்டது துலங்கும், தொழிலில் வெற்றி நடை போடுங்க. இதன் மூலமாக உங்களுடைய பொருளாதார நிலையும் உயர்ந்து காணப்படும். புதிய முயற்சிகள் ஒவ்வொன்றிலும் நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளிலும் வெற்றியானது கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் மட்டும் சின்ன சின்னதாக பிரச்சனைகள் அப்பப்போ வந்து தோன்றி மறைய ஆரம்பிக்கும். உயர்ந்த மனிதர்களுடைய ஒத்துழைப்பின் மூலமாக சீராக உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் கொண்டு போக முடியும். மேலும் மாதத்தினுடைய தொடக்கத்திலிருந்தே பார்த்தீங்கன்னா கடகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் மகரத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரனை வந்து பார்க்குறாங்க. சுக்கிரன் கும்பராசிக்கு போன பிறகு செவ்வாயினுடைய பார்வை அதன் மீது தான் வந்து பதியுது. ஸோ உங்கள் ராசிக்கு அதிபதியாகவும் ஆறாவது இடத்திற்கு அதிபதியாகவும் விளங்கக்கூடியவர் செவ்வாய் தான். இவர் சுக்கிரனை பார்க்கக்கூடிய வேளையில் உங்களுடைய வீட்டிற்கு தேவையான விலையில உயர்ந்த பொருட்களை எல்லாம் வாங்கக்கூடிய யோக அமைப்புகள் எல்லாம் காணப்படுது. ஸோ இந்த டைமில் சுக்கிரனுடைய அனுகிரகம் உங்களுக்கு தாராளமாகவே வந்து கிடைக்க இருக்குது. பொதுவாக எல்லா கிரகங்களை விட குருவுக்கு அடுத்தபடியாக சுபகிரகம்னு சொல்லக்கூடியதுன்னா சுக்கிரன் தாங்க. ஸோ அப்படிப்பட்ட சுக்கிரனுடைய பார்வை உங்களுக்கு அற்புதமான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது. ஆடை ஆபரண சேர்க்கை எல்லாமே வந்து ஏற்படும். அதிகார வர்க்கத்தினருடைய ஆதரவோடு இல்லத்தில் நல்ல சம்பவங்கள் எல்லாமே வந்து இனிதே வந்து நடக்க ஆரம்பிக்கும். ஸோ குரு பகவான் எப்படி நமக்கு அவருடைய பார்வையின் மூலமாக நன்மைகளை கொடுக்குறாரோ அதே போல தான் சுக்கிர பகவானும் சரியான இடத்துல சரியான நேரத்தில் வந்து அவர் அமரக்கூடிய நிலையில் நமக்கு யோக அமைப்புகளை எல்லாத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதே போல் உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு இப்போ உங்களுக்கு மிக மிக திருப்திகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். கேட்ட சலுகைகள் கேட்ட உடனே வந்து கிடைக்கும். இதெல்லாம் உங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். பூமி விற்பனை செய்யக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் ஒரு சிலருக்கு நல்ல ஒரு லாபம் இருக்குது. ஸோ ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க இந்த டைமில் நல்லா பார்த்து பண்ணுங்கள், நல்ல லாபம்லாம் இருக்குது. அதனால் தொடர்ந்து நன்மைகள் வந்து உங்களுக்கு கிடைக்க இருக்குது. அதே போல் வாகனம் வாங்கக்கூடிய முயற்சிகளும் கைகூடி வரும். மேலும் உங்கள் ராசிக்கு ரெண்டு மற்றும் அஞ்சு ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம்னா அது குரு பகவான் தான். இந்த டைமில் குரு பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறாரு. ஸோ வக்ரம் பெற்ற குரு பகவானால் சுப விரயங்களானது அதிகரிக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு விரயங்கள் இருக்குது. அந்த விரயங்கள் சுப விரயங்களாக இருக்கிறதுக்கு தான் நிறைய வாய்ப்பு இருக்குது. பொருளாதார ரீதியாக பார்த்தீங்கன்னா நிறைய ஏற்ற இறக்கங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு காணப்படும். என்னதான் ஏற்ற இறக்கத்தோடு நீங்கள் இருந்தாலும் கடைசி நேரத்தில் காரியம் எல்லாமே உங்கள் கைக்கூடி வந்துடும். ஸோ கவலைப்பட வேண்டாம். அதே போல் உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் வேலைப்பளு அப்படிங்கிறது கூடுதலாக தான் இருக்கும். அதனால் வேலைகள் செய்வதில் வந்து அலட்சியம் காட்டக்கூடாது. முடிந்த அளவுக்கு சுறுசுறுப்பாகவும் தைரியத்தோடும் நீங்கள் எல்லா வேலைகளையும் வந்து ஃபேஸ் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் தொழில் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் புதிய பங்குதாரர்கள் வந்து சேர்த்துக்கிறதுக்கு முன் வருவாங்க. மேலும் குரு பகவான் வக்கரமாக இருக்கிறதுனால அவருடைய பார்வை உங்களுடைய ராசியில் வந்து கொடுக்குறாரு. ஸோ நல்ல சந்தர்ப்பங்கள் எல்லாம் இந்த டைமில் உங்களுக்கு தேடி வரும். இந்த காலகட்டங்களில் நீங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியான முறையில் உங்களுக்கு உகந்ததாக வந்து பயன்படுத்திக்கோங்க. மேலும் குரு பகவானுடைய வழிபாடு தொடர்ந்து செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய நன்மைகள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படும். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய கிரகம் எதுனா சுக்கிரன் தான். இந்த சுக்கிரன் பார்த்தீங்கன்னா மார்கழி மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறமா கும்பராசிக்கு வந்து போக போகிறாரு. ஸோ இது வரைக்கும் மகரத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறமா கும்பராசிக்கு வந்து போகும் பொழுது உங்கள் ராசிக்கு ஏழு மற்றும் பன்னிரெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் தான் இந்த சுக்கிரன். இவர் இப்போ ஏ உங்களுக்கு சுகஸ்தானத்துக்கு வந்து போக போகிறாரு. ஸோ சுகஸ்தானத்திற்கு சுக்கிரன் போகிறதுனால கண்டிப்பாக ஆரோக்கியம் வந்து சீராகி நல்ல ஒரு நிலைக்கு வந்து வந்துடும். என்னதான் பிரச்சனைகள் ஆரோக்கிய ரீதியாக நீங்கள் பார்த்துட்டு இருந்தாலுமே கூட எல்லாமே வரக்கூடிய நாட்களில் சரியாக போகும். வெளிநாடு இல்லைன்னா வெளியூர் போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் அதற்குரிய வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்க போகுதுங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் முயற்சி பண்ணிட்டுருங்க, நல்ல வாய்ப்பு காத்துட்ருக்கு. அதே போல் பழைய வாகனங்கள்லாம் இருக்குது, இதெல்லாம் வேண்டாம் கொடுத்துட்டு புதுசாக வாங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாம் இந்த டைமில் முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக விருச்சிகராசி நேயர்களுடைய முயற்சிகள் எல்லாமே பலிதமாகக்கூடிய காலகட்டம். மேலும் இந்த நேரத்தில் மணவிழா, கடை திறப்பு, மணி விழா இது போல் ஒரு சில விஷயங்களை எல்லாம் செய்வதற்கான அறிகுறிகள் எல்லாம் தென்படும். வீட்டில் தடைப்பட்டுட்டு இருக்கக்கூடிய சுபகாரியங்களை எல்லாம் இந்த டைமில் நீங்கள் எடுத்து செய்யலாம், சிறப்பாக வந்து நடக்கும். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நல்ல நிறுவனங்களில் பணிபுரியறதுக்கு கூட வாய்ப்பு கிடைக்குங்க. கண்டிப்பாக வெளியில் போய் வேலை செய்யணும் அப்படின்னு காத்துட்டு இருக்கக்கூடிய விருச்சிகராசி என்பவர்களுக்கெல்லாம் ஒரு அட்டகாசமான காலகட்டம். வாய்ப்பு உங்களை தேடி வரப்போகுது, தயாராகிருங்க. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது புதன். புதன் பார்த்தீங்கன்னா மார்கழி மாதம் பதினேழாம் தேதியிலேருந்து தனுசு ராசிக்கு வந்து வரப்போகிறாரு. லாபாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் ராசியில் தனஸ்தானத்தில் வருவது அப்படிங்கிறது சிறப்பான ஒரு யோகமான அமைப்பு. இந்த ஒரு நல்ல நேரம் உங்களுக்கு அனைத்து வகையிலும் மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்குங்க. தொழிலையே பொறுத்த வரைக்கும் தன லாபம் எல்லாம் இருக்குது, குடும்ப முன்னேற்றம் எல்லாம் ஏற்படும், கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் சரளமாகவே நடக்க ஆரம்பிச்சிடும். தொழில் கூட்டாளிகள் கூட உங்களுடைய முன்னேற்றத்துக்கு நல்ல வழிவகையெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பாரு. சொந்தங்கள் எல்லாமே ஆச்சரியப்படக்கூடிய வகையில் தான் வந்து இருக்க போகிறீங்க. மேலும் இந்த டைமில் உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். உத்தியோகத்தில் தலைமை பதிவுகள் அப்படிங்கிறது தாராளமாக வந்து இருக்குங்க. பிள்ளைகளுடைய திருமணம் கூட சிறப்பாக நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஒரு அதாவது சீரும் சிறப்புமாக வாழக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு தான் இந்த நேரத்தை வந்து சொல்லணும். அதே போல் பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய விருச்சிகராசி நேயர்களுக்கெல்லாம் நிறைய பொறுப்புகளானது கிடைக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு கணிசமான தொகை உங்கள் கையில் வந்து இருந்துகிட்டே இருக்குங்க.
உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கும் மேலதிகாரிகளுடைய ஆதரவு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ கலைஞர்களுக்கு கௌரவம், அந்தஸ்து எல்லாமே வந்து அதிகமாக ஆரம்பிக்கும். மாணவ மாணவிகளை பொறுத்தவரைக்கும் பெற்றோர் மற்றும் ஆசிரியர்களுடைய ஆதரவு உங்களுக்கு இப்போ திருப்தி தரக்கூடிய வகையில் இருக்கும். ஸோ நல்லா படித்து நல்ல மதிப்பெண்களை வந்து பெற முடியும். பெண்களை பொறுத்த வரைக்கும் பொருளாதார நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து பார்ப்பீங்க. உங்களுடைய குடும்பத்திலும் சுப நிகழ்ச்சிகளானது நடைபெறும். விருச்சிகராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மார்கழி மாதத்தில் ஒரு கலவையான பலன்கள் தாங்க கிடைக்க இருக்கு. நேரத்தில் ஒரு சில பணிகளை முடிக்க உங்களுக்கு சிரமங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருக்கணும். அதே போல் உடல் ஆரோக்கியத்தில் இன்னுமே வந்து கூடுதல் அக்கறை எடுத்துக்கோங்க. குறிப்பாக கண் தொடர்பான பிரச்சனைகள் சந்திக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. கவனமாக இருங்க. நிதிநிலை வலுவாக இருந்தாலுமே கூட செலவுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு இருந்துட்டு தான் இருக்கும். ஸோ செலவுகளையும் வந்து நீங்கள் முன்கூட்டியே பிளான் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பண பிரச்சனைகள் அதிகமாகாமல் வந்து பார்க்க முடியும். தைரியத்தோடு அனைத்து நாட்களையும் கடந்து வர இறைவனை தொடர்ந்து பிரார்த்தனை செய்துக்கோங்க. விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வீடியோ பதிவானது உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும், பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.